ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வீண் செலவு செய்யாதே. நம்மள இருக்க எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சாலும் அந்த பணம் கையிலே நிக்க மாட்டேங்குது. என்னால கொஞ்சம் கூட சேர்த்து வைக்க முடியல, பூராவுமே செலவா போயிடுது அப்படின்னு நினைச்சு நம்ம எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கு சாக்ரடீஸ் அப்படிங்கிற ஒரு தத்துவ அறிஞர் சொன்ன ஒரு சின்ன மெசேஜை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவரோட லைஃப்ல அதை எப்படி வந்து அந்த பழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாரு, அதனால அவர் எந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேறினாரு அப்படிங்கிறத பத்தியும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ரொம்ப நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கிரேக்கத்துல சாக்ரடீஸ் அப்படிங்கிற ஒரு தத்துவ அறிஞர் வாழ்ந்து வந்தாரு. அந்த கிரேக்க நாட்டுல ஒரு சந்தை நடக்கும். 10 நாட்களுக்கு ஒரு தடவை வந்து அந்த சந்தை நடக்கும். அந்த சந்தையில குண்டூசி முதல்ல கப்பல் வரைக்கும் எல்லா பொருட்களும் ரொம்ப கவர்ச்சியாகவும் அதோட விளம்பரங்கள் வந்து நல்ல ஒரு மின் ஒளியோடையும் இருக்கும். பார்க்குறவங்க எல்லாத்தையும் கட்டி இழுக்கும், எப்படியாவது அந்த பொருட்களை வாங்கணும்னு சொல்லி மனசு தூண்டும். அந்த அளவுக்கு அந்த சந்தை வந்து ரொம்ப விமர்சையாகவும் ரொம்ப பிரபலமானதாகவும் ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் நிறைந்ததாகவும் அந்த சந்தை இருக்கும். அந்த சந்தைக்கு அரிஸ்டாட்டிலும் அந்த 10 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பா அந்த சந்தைக்கு வந்து போவாரு. 2-3 தடவை அந்த சந்தையை வந்து வலம் வருவாரு. ஆனா ஒரு பொருள் கூட அவர் வாங்க மாட்டாரு அந்த சந்தையில. அவரோட நண்பரும் எப்பவுமே அவர் கூட சந்தைக்கு வருவாரு. ஆனா அவரு அவர் கையில இருக்க எல்லா பணத்தையும் அந்த சந்தையிலேயே செலவு பண்ணிடுவாரு. அந்த அளவுக்கு அந்த சந்தையில விற்கிற பொருட்கள் வந்து ரொம்ப கவர்ச்சியானதா இருக்கும். அவரோட நண்பருக்கு, சாக்ரட்டிஸோட நண்பருக்கு ஒரு டவுட்டு, என்னடா இங்க கிரேக்கத்துல இருக்க மக்கள் அனைவரும் இந்த சந்தையிலேயே தன்னோட பணத்தை எல்லாத்தையுமே விரயம் பண்ணிடுறாங்க, ஆனா சாக்ரடீஸ் மட்டும் ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டேங்கிறாரு, ஒரு பொருள் கூட வாங்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குமா. அதை ஒரு நாள் நம்ம எப்படியாவது இதை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சாக்ரடீஸ் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு சாக்ரடீஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே இந்த பொருட்களை வந்து உங்க கண்ணால பாக்குறீங்க, உங்க மனதால பாக்குறீங்க. நம்மளோட மனசு ரொம்ப பலவீனமானது, நம் கண் வந்து எளிதாக ஈர்க்கக்கூடியது ஒரு பொருளை.
எப்பவுமே நம்ம வந்து மைண்டுக்கு வந்து பலம் அதிகம், நம்மளோட மனசுக்கு வந்து பலவீனம் அதிகம். அதனால இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்க கண்ணால பார்த்து மனசால பலவீனம் அடைஞ்சோடனே அந்த பொருள் மேல ஒரு ஈர்ப்பு வந்து வாங்கிடுறீங்க. ஆனா நான் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் என்னோட அறிவால பார்க்கிறேன். என்னோட அறிவு வந்து கேள்வி கேட்கும், இந்த பொருள் உனக்கு தேவையா, இந்த பொருள் அனாவசியமா இல்ல அத்தியாவசியமா தன்னோட வாழ்க்கைக்கு அப்படிங்கறத வந்து கேள்வி கேட்கும். அதனால அந்த பொருள் வந்து எனக்கு தேவையில்லாததா தோணும் என்னோட வாழ்க்கைக்கு. அதனால அந்த பொருள் மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு வராது, ஒரு ஈடுபாடு வராது. அதனால அந்த பொருள் கிட்ட நான் போகவும் மாட்டேன், அந்த பொருளை நான் வாங்கவும் மாட்டேன். எல்லா பொருட்களையும் நான் பார்க்கிறேன், ஆனா என் அறிவால பார்க்கிறேன். நீங்க எல்லாரும் கண்ணால பார்த்து மனதால பலவீனமாகி அந்த பொருள் மேல ஒரு ஈர்ப்பு வந்து வாங்கிடுறீங்க. இதுதான் ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பதான் வந்து அவரோட சாக்ரட்டிஸோட நண்பர் வந்து இதுதான் விஷயமா, இதுதான் வந்து நம்ம பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து ஒரு சிறந்த அறிவுரை, வாழ்க்கை அறிவுரையை வந்து கத்துக்கிறாரு. அதே போலதாங்க சாக்ரட்டிஸை வந்து நம்மளும் இதுதான் நம்ம கத்துக்கணும். ஒரு பொருளை பார்க்கும்போது அந்த பொருள் வந்து நமக்கு தேவையா, இது அத்தியாவசியமா இல்ல அனாவசியமா அப்படிங்கிறதையும் நம்மளும் ஒரு 2 தடவை 3 தடவை யோசிச்சு தன்னோட அறிவு கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா அந்த பொருள் மேல வாங்கணும், அந்த பொருள் மேல அந்த செலவை கொண்டு வந்து செலுத்தணும். இல்ல அந்த பொருள் தனக்கு தேவையில்லை அப்படின்னா அதை வந்து நம்ம வாங்குறதே விட்டுறணும். அதை விட்டுட்டு அந்த பொருள் மேல ஒரு ஈடுபாட்டோட அழகா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அதை நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்மளோட பணம் வந்து ரொம்ப விரயமாயிக்கிட்டே தான் போகும். வாழ்க்கையில சேமிப்பு அப்படிங்கிறதையே நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்காமையே போயிருவோம். நம்மளோட ஆபத்து காலத்துல உதவக்கூடியது நம்மளோட சேமிப்பு மட்டும்தான். ஸோ நம்ம சேமிப்புல நம்ம கவனத்தை செலுத்தணும். அதுக்கு நம்மளோட அறிவை எப்பவுமே யூஸ் பண்ணணும். சாக்ரடீஸ் மாதிரி எப்பவுமே இனிமே நீங்க வந்து எந்த ஒரு பொருள் வாங்க போனாலும் இது தனக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு அறிவை வச்சு சிந்திங்க, கேள்வி கேளுங்க. அதுக்கப்புறம் அந்த பொருள் மேல ஒரு நாட்டத்தை செலுத்துங்க. அதுக்கப்புறம் வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணி அந்த பொருளை வாங்குங்க. ஓகே, இன்னைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you, thank you viewers.